இன்று காலை மற்றும் மதிய நேரங்களில் பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல் நேரங்களில் வெயில் காணப்பட்டிருக்கும். காரணம், ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை விட்டு கடந்து விட்டதுனால இப்போ நிறைய மாவட்டத்தில் மழை இல்லாமல் வானம் மேகமூட்டமும் பரவலாக நமக்கு அந்த வெயிலுடைய தாக்கமும் கணிசமாக நமக்கு காணப்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்த மழை அப்படியே நமக்கு வந்து முழுவதுமாக முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இன்றைக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கு. வரக்கூடிய டிசம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். என்னதான் பகல் நேரங்களில் வெயில் வந்தாலுமே கூட மாலை நேரங்களில் சில இடங்கள்ல நமக்கு வந்து மேகக்கூட்டங்களோட நல்ல ஒரு பரவலான மழை பொழிவுகள் முதற்கட்டமாக உள் மாவட்டத்தில் சில இடத்துல பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம். மாலை நேரங்களில் ஒரு சில மாவட்டத்தில் வானம் இருட்டி பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் மிரட்டுவதற்கான வாய்ப்புகளும் ஒரு சில மாவட்டத்தில் மட்டும் பகுதியாக எதிர்பார்க்கப்படுது. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய டிசம்பர் பத்துக்கு மேல பயங்கரமான மழை பொழிவு மறுபடியும் தமிழ்நாட்டில் தொடங்க போகுது. கனமழை, மிக கனமழை மற்றும் அதி கனமழை எல்லாமே உங்களுக்கு நம்ம தகவல் கொடுக்கிறோம். அந்த தகவல் உங்களுக்கு தினந்தோறும் வேணும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அந்த தகவலை நீங்க தினந்தோறும் பெற்றுக்கொள்ள முடியும். நேற்றைய தினங்களிலும் பார்த்தோம் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு. தமிழ்நாட்டில் மாலை இரவு மட்டும் மழை கிடையாது, அதிகாலையிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் மிரட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே எதிர்பார்க்கலாம். ஆகவே அடுத்து வரக்கூடிய ஒரு நான்கு நாட்கள் ஐந்து நாட்களுக்கு மிதமான மழையா இருந்தாலும் டிசம்பர் பத்து பதினொன்று தேதியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு அந்த மழையினுடைய தீவிரம் கடலோரத்துல அதிகரிக்க ஆரம்பிக்கும். சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் இந்த டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகும். ஏன்னா தாழ்வு பகுதி உருவானாதான் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். நம்ம வந்து ஏற்கனவே சொல்லிட்டோம், நம்ம டிசம்பர் மாதத்துல தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ரெயின்ஃபால் அப்படிங்கிறது எக்ஸஸாக இருக்கும். அதாவது அதிகமான மழை பொழிவுகள் தேர்ட்டி பர்சன்டேஜ் ரெயின்ஃபால் அப்படிங்கிறது அதிகப்படியான மழை பொழிவு இந்த டிசம்பர் மாதத்துல அதிகப்படியாக நமக்கு வந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் குறிப்பா நம்ம தொடர்ந்து டிசம்பர் பதினொன்னாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதிகளுக்குள்ள இந்த பத்து நாட்கள் தான் நமக்கு சற்று வலுவான மழை பொழிவுகள் கடலோர மாவட்டங்களிலும் அதே மாதிரி தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் எதிர்பார்க்கப்படுது. வட தமிழக உள் மாவட்டங்கள் இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் மழை பரவலாக மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டத்தில் பரவலாக மிதமான மழை மட்டும் பதிவாகும். ஏற்கனவே வந்து அதிக அளவு நமக்கு உள் மாவட்டத்தில் அந்த ஃபெங்கல்னால மழை பொழிவு பதிவாயிருக்கிறது. தொடர்ந்து நிறைய பேர் போதும், இது வரைக்கும் மழை வந்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லி சில பேர் திருவண்ணாமலையிலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில வந்து இன்னைக்கு மழை வாய்ப்புகள் ஏதாவது இருக்குமான்னு பார்த்தா பெரும்பாலும் வானம் மேகமூட்டமா இருக்கும். சில சமயங்கள்ல குறுகிய நேரம் மழை பொழிவு, அதாவது நீண்ட நேரம் இல்லாம ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் நமக்கு மழை வாய்ப்புகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் பரவலாக மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு போகும்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்திலும் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். பகுதியாக அந்த லேசான மழையும் மிதமான மழையும் இப்படியே நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கும். சரி, இது இப்படியே போச்சுன்னா எப்போங்க மிக கனமழை அதி கனமழைலாம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? கண்டிப்பா அந்த தேதிகள் குறித்து நம்ம பார்க்கலாம். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் இரவு நேரங்கள் அல்லது மாலை நேரங்களுக்கு பிறகு, மாலை ஆறு மணி அல்லது இரவு ஏழு மணிக்கு பிறகு படிப்படியாக சில இடத்துல மிதமான மழை பொழிவு மட்டும் உள் மாவட்டத்திலும் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். ஆகவே நமக்கு எல்லாமே பகுதியான மழை பொழிவா இப்ப மாறிடுச்சு. ஃபெங்கல் வந்து ஒரு தாழ்வு மண்டலம், ஒரு தாழ்வு பகுதி வர வரைக்கும் தான் மாவட்டம் முழுவதும் கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். எப்போ ஒரு தாழ்வு பகுதியோ ஒரு தாழ்வு மண்டலமோ கரையை கடந்துருச்சோ அதுக்கப்புறம் நமக்கு வந்து பகுதியான மழை பொழிவு தான் இருக்குமே தவிர மாவட்டம் முழுவதும் நிறைய இடங்கள்ல மழை எதிர்பார்க்க முடியாது. அதனால் அடுத்து வரக்கூடிய இந்த டிசம்பர் பத்தாம் தேதி வரைக்குமே மிதமான மழை, லேசான மழை, பகுதியான மழை, பனிப்பொழிவு இந்த மாதிரி தான் வானிலை இருக்கும். அதிகபட்சமாக நமக்கு வந்து உள் மாவட்டங்களிலோ இல்லை கடலோர மாவட்டங்களிலோ தொடர்ந்து மிதமானதுலேருந்து கனமழை வந்து கிடைக்கும். இந்த மிதமானதுலேருந்து கனமழை கூட ஏன் பதிவாகுது அப்படின்னா, வடகிழக்கு பருவக்காற்று வங்கக்கடல் பகுதியிலிருந்து வலுவாக வீசுகிறதன் காரணமாக தான் இந்த மிதமான மழையும் கனமழையும் அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. வங்கக்கடல் பகுதிகளில் வீசக்கூடிய வலுவான பருவக்காற்று நிமித்தம் நம்ம கடலோர மாவட்டத்தில் சில நேரங்களில் மழை எதிர்பார்க்கலாம். இப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அதிகாலை நேரம் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது பகுதியாக பரவலாக பெய்ய வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். மதுரை, திண்டுக்கல் இது போன்ற மாவட்டத்தில் பகுதியாக மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. அதுதான் அந்த குறுகிய நேர மழை பொழிவு, கொஞ்ச நேரம் மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு அதுக்கப்புறமா ஓய்வு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்கள் முழுவதும் பகுதியாக இன்றைக்கு வந்து மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மலைப்பகுதிகளில் மட்டும் கனமழை தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக அந்த நீலகிரி மாவட்டத்தில் மலைப்பகுதிகள் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, உதகமண்டலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இங்கே மட்டும் கனமழை தொடர்ந்து இன்றைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மற்ற இடங்கள்ல மிதமான மழை பெய்யும். கோயம்புத்தூர்ல மிதமான மழை வாய்ப்பு. தேனி மாவட்டங்கள், தென்காசி மற்றும் கன்னியாகுமரி, தென்காசி கன்னியாகுமரி வானம் ஓரளவு மேகமூட்டம். தேனி மாவட்டத்தில் மட்டும் பகுதியாக மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியாக வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில அநேக இடங்கள்ல இன்னைக்கு வந்து நமக்கு பகல் நேரங்கள்ல பரவலாக வெயில் காணப்பட்டிருக்கு. நிறைய பகுதிகளில் காலையிலிருந்து நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகல்ல வெயில் காணப்பட்டிருக்கு. இந்த வெயிலை பார்த்து நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமாயிருக்காங்க. கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்கள், அதே மாதிரி புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகள், தொடர்ந்து இன்னும் நிறைய இடங்கள் இந்த வெயிலை பார்த்து சந்தோஷமாயிருந்தவங்க ரொம்ப அதிகமான பேர். எண்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்குமே இந்த வெயிலை பார்த்து ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தியிருந்தாங்க. ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி பரவலாக கணிசமாக ஒரு நல்ல ஒரு வெயிலை பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மறுபடியும் ஒரு மழை பொழிவுங்கிறது இந்த பகுதிகளுக்கு வரப்போகிறது.
டிசம்பர் பத்தாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரை இந்த பத்து நாட்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் தான் மறுபடியும் ஒரு தாழ்வு பகுதிகள் வங்கக்கடல்ல உருவாகி இந்த பகுதிகளை மிரட்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக எதிர்பார்க்கிறோம். ஆகவே மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய பகுதிகள் விழுப்புரம், கடலூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள். எதனால நம்ம வந்து டிசம்பர் பத்தாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் எச்சரிக்கை கொடுக்குறோம் அப்படின்னா, இன்னும் நம்ம வடகிழக்கு பருவமழைக்குள்ளதான் இருக்கிறோம். ஃபெங்கல் மட்டும்தான் இப்போ நம்மளை விட்டு போயிருக்கே தவிர இன்னும் வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டை விட்டு போகவில்லையே. இப்போ வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கு. வலுவான பருவக்காற்று வீசி கொண்டிருக்கிறது. அதனால் அடுத்தடுத்த ஃபெங்கல் போனாலும் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகளும் தாழ்வு மண்டலங்களும் தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்க போகிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. வடகிழக்கு பருவமழை அடுத்த வருஷம் ஜனவரி மாதத்துல தான் முடிவடையும். இப்போவே நமக்கு வந்து முடிவடையாது. இந்த டிசம்பர் முழுவதுமாக வடகிழக்கு பருவக்காற்று தமிழ்நாட்டை நோக்கி வலுவாகவே வீசப்போகிறது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ந்து தென் மாவட்டத்திற்கும் நல்ல மழை பொழிவை கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இந்த பருவமழைங்கிறது ஓய்வு கொடுக்கும். அதனால வட தமிழ்நாட்டில் நிறைய மழை வந்துருச்சு, தென் தமிழ்நாட்டில் மழை வராது, நம்ம தப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சில பேர் கமெண்ட் போட்டீங்க. தப்பிக்கலாம் இல்லை, மழை பொழிவு மறுபடியும் இருக்கும். ஏன்னா பருவமழை அதை அடுத்த வருஷம் பொங்கல் வரைக்கும் சொல்லியிருக்கோம்ல, வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஜனவரி பொங்கல் வரைக்கும் இருக்குங்கிறதுனால தொடர்ந்து தென் மாவட்டத்திற்கும் மழை பொழிவுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதெல்லாம் தப்பிக்கலாம் முடியாது. நிறைய இடங்கள்ல தொடர்ந்து மழை வாய்ப்புகள்லாம் இருக்கு. வேணும்னா இப்போ கொஞ்ச நாட்களுக்கு மழை இல்லாமல் இருக்கும். இப்போ அடுத்த ஒரு வாரத்துக்கு வேணால் தென் மாவட்டத்தில் மழை இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் நமக்கு தென் கடலோர பகுதிகளில் கனமழை வந்து தொடங்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்து எந்த ஒரு புயலாக இருந்தாலும் எந்த ஒரு தாழ்வு மண்டலமாக இருந்தாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும், உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்தப்படும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணிவிட்டு நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள்.